கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையினுடைய பெருவிழாவை என்று நாம் கொண்டாடுகிறோம். கன்னிமரியாள், தூய கன்னிமரியாள் பிறந்த நாள். அனைத்துலக பெண் குழந்தைகளின் முக்கியமான நாள் இது. இன்றைய நாளில் மாதாவின் பிறந்த நாளில் இந்த மாதா என்ற தூய கன்னிமரியை கடவுள் நமக்கு தந்ததற்காக நன்றி சொல்லுவோம். கடவுள் தன்னுடைய திட்டத்தில், இதயத்தில் இருந்த திட்டத்தை நிறைவேற்ற புதிய சிங்காரவனத்தை உருவாக்கிய நாள். முதல் சிங்காரவனத்தில் ஆதாமை வைத்தார். அவன் கீழ்ப்படியாமையினால் கடவுளின் அருளை இழந்தார். இங்கே இரண்டாவது சிங்காரவனம், தன் மகனே இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற மனிதர்களை காக்க இறங்கி வருகிறார். இந்த சிங்காரவனத்தை அழகாக உருவாக்குகிறார். பாவ மாசு இல்லாமல் உருவாக்குகிறார். புனித அன்னம்மாளுடைய வயிற்றில் இந்த தூய சிங்காரவனத்தை உருவாக்குகிறார் கடவுள். மாசு மறுவற்று அமல உற்பவியாய் பிறக்கிறார் அன்னை மரி. ஏனென்றால் தன் மகன் இந்த உலகத்தை ஆளுகின்ற வான்படைகளின் கடவுளின் திருமகன் வருகிறார். அவர் வந்து இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாரையும் தந்தையிடம் கூட்டி போக வருகிறார். கடவுளின் முகத்தை காண்பிக்க வருகிறார். கடவுளின் குணாதிசயங்களை காண்பிக்க வருகிறார். கடவுள் எப்படி யோசிப்பார், எப்படி அன்பு செய்வார், எவ்வாறு மனிதர்களை தேடி தேடி வருவார் என்பதையெல்லாம் இயேசுவினுடைய பிரசன்னத்தின் வழியாய் கடவுள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்பேற்பட்ட ஒரு வான்படைகளின் கடவுளின் திருமகனை உருவாக்க, பிறக்க செய்ய கடவுள் உருவாக்கிய சிங்காரவனம்தான் அன்னை மரி. இந்த அன்னை மரியை அலங்கரிக்கிறார் கடவுள். பாவ மாசு இல்லாமல் என்றும் கன்னியாக, கடவுளின் தாயாக, விண்ணுலக மண்ணுலக அரசியாக, விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவராய் அவர் அலங்கரிக்கிறார். இந்த அலங்கரிக்கப்பட்ட அன்னை தன் மகனை இந்த உலகத்திற்கு கொடுத்துவிட்டு திருச்சபையோடு காலம் முழுக்க பயணம் செய்தார். இறந்த பிறகு விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்ட பிறகும் இந்த மக்களுக்காக இடைவிடாது பரிந்துரை செய்கிறார். இயேசு இறக்கு இறப்பதற்கு முன்பாக சிலுவை அடியில் நின்று தன்னுடைய அன்பு தாயை உலக மக்கள் அனைவருக்கும் மனுக்குலத்தின் தாயாய் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார். உலகத்தின் பிரபஞ்சங்கத்தில் இருக்கின்ற எல்லா உயிரினங்களுக்கும் இவரே தாய். இவர் பிரபஞ்சத்தின் தாய். பிரபஞ்சத்தின் தாயாய் நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறார். உலக உயிர்கள் எல்லாருக்கும் அன்னைமரியே தாய். அந்த தாய்மையிலிருந்துதான் எல்லா தாய்மையும் வெளிவருகிறது. எப்பேற்பட்ட அழகு நிறைந்த அன்னைமரி! புனித ஆரோக்கிய அன்னையினுடைய விழாவில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னை திருத்தலத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஏராளமான அற்புதங்கள், அதிசயங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. விவரி விவரிக்க முடியாத புதுமைகள், விவரிக்க முடியாத உணர்வுகள், தெய்வீகத்தினுடைய பிரசன்னத்தை அன்னை மரி கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இப்பேற்பட்ட கொடையை கொடுத்த அன்னை மரியின் பாதத்தருகில் அமர்ந்து அவரோடு ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். அவரைப் போல வாழ, தூய்மையாய் வாழ, உண்மையுடன் வாழ, இயேசுவின் விருப்பப்படி வாழ அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. அன்னைமரி என்ற உயர்ந்த பொக்கிஷத்தை எங்களுக்கு தாயாக தந்து மனுக்குலத்தின் அரசியாய் நின்று எங்கள் எல்லாருக்காக பரிந்து பேசுகிறார். இந்த கொடைக்காக நன்றி, இந்த வல்லமைக்காக நன்றி. அன்னை மரியனுடைய பரிந்துரையை நாங்கள் வாழ்நாளெல்லாம் பெற்று வளமையாய் வாழ எங்கள் ஆசீர்வதியும். அன்னை மரியே, மனுக்குலத்தின் தாயே, எங்களுக்காகவும் எங்கள் அனைவருக்காகவும் இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.